வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நிஃப்டி 50 கரண்ட்டா ஒரு 120 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த கொடுத்துட்டு இருக்கு. பட் இன்னைக்கு ஓப்பனிங்ல நிஃப்டி 50 ஓரளவு பாசிட்டிவான ஒரு பெர்ஃபார்மன்ஸ கொடுத்தது. போர்ட்ஃபோலியோவும் பார்க்கும்போது காலையில கொஞ்சம் நேரத்துக்கு பாசிட்டிவா தான் இருந்தது. பட் அது அப்படியே படிப்படியா பார்த்தீங்கன்னா, சரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு வைடாவே நம்ம மார்க்கெட்ல நல்ல ஒரு செல் ஆஃப் தான் இப்போ வரைக்கும் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. பல முன்னணி நிறுவன பங்குகளும் இன்னைக்கு டேல ஓரளவு மந்தமான இல்ல ஒரு நெகட்டிவான ஒரு பெர்ஃபார்மன்ஸ தான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டி பாசிட்டிவ்ல இருந்தது. பட் இப்போ கரண்ட்டா ஒரு 300 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்தை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. HDFC bank இப்போ வரைக்கும் ஃப்ளாட்டாக நெகட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கோட டேல அதிகப்படியான இறக்கத்தை கொடுத்த ரெண்டு லார்ஜ் கேப் பங்குன்னு பார்த்தா ஒன்று ஆக்சிஸ் பேங்க், இன்னொன்று இண்டஸ்இண்ட் பேங்காக இருக்குது. இது ரெண்டுமே 1.5% வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. மற்றபடி ICICI ஃப்ளாட்டாக பாசிட்டிவாகவும் கோட்டாக் பார்க்கும்போது ஃப்ளாட்டாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது பேங்க் நிஃப்டி நிலவரம். இது போக PSU sector வங்கி பங்குகள் எல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு டேட்டில் இறக்கத்தை தான் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக கனரா பேங்க், இதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற பங்கு கிட்டத்தட்ட 2% வரைக்கான இறக்கம். யூனியன் பேங்க் ஒரு 2%, பேங்க் ஆஃப் இந்தியா பார்க்கும்போதும் ஒரு 2% வரைக்கான ஒரு இறக்கத்தை இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம். பட் இவ்வளோ நாள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. ஸோ இன்னைக்கு டேல பிடிச்ச அடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி IT sector நேற்று HCL டெக்கோட ரிசல்ட் வந்திருந்தது. இன்னைக்கு பெரிய அளவுக்கான ஒரு இம்பாக்ட் எல்லாம் HCL ஏற்படலை. ஒரு 10 ரூபா பார்த்தீங்கன்னா ஏறி பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் TCS பார்க்கும்போது இன்னைக்கு டேல 1.5% வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. அகெயின் வந்து 3000 கட் பண்ணி கீழே வந்திருக்கு. நல்ல ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஸோ ஃபர்தராக டவுன்ஃபால் ஏற்படும் போது டெஃபினட்டாக இந்த இடத்துல அக்யூமுலேஷன் ப்ராசஸ் வந்து தொடர்ந்து வந்து போயிட்டுருக்கோம். ஸோ ஒவ்வொரு டைமும் பண்ணும்போது அந்த அப்டேட்டை கண்டிப்பாக நான் அப்கமிங் வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இது டெஃபினட்டாக ஒரு அனாலிசிஸ்க்கு மற்றவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து நம்ம ட்ராக் பண்ணிகிட்டே வருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 2 வந்து முக்கியமான செய்தி வந்து இருக்குது. ஸோ பலரும் வந்து இதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதில் முதலாவது செய்தி பார்த்தீங்கன்னா Tata motors தான். Tata motors இன்றைக்கி பார்த்துருப்பீங்க, 400 ரூபாய்க்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். 660 ரூபா கிட்ட இருந்தது. கிட்டத்தட்ட 40% வரைக்கான ஒரு இறக்கம் டாடா மோட்டார்ஸில் ஏற்பட்டிருக்கு. ஸோ என்ன ரீசன் அப்படிங்கிறது பெரும்பாலானோருக்கு தெரிஞ்சிருக்கும். மேபி புதுசாக வந்தவங்களுக்கு தெரியாமல் கூட வந்து இருக்கலாம். ஆனால் ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தா, ஸோ இந்த கமர்ஷியல் வெஹிக்கிளை வந்து டீமர்ஜ் பண்ணுறாங்க. அதனால தான் ஸோ இந்த அளவுக்கு ஒரு இறக்கம் வந்திருக்கு. இப்போ கமர்ஷியல் வெஹிக்கிள் என்ன ப்ரைஸில் வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 260 ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் கமர்ஷியல் வெஹிக்கிள் யூனிட்டோட ப்ரைஸ் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதே மாதிரி எப்போ லிஸ்ட் ஆகும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஸோ நவம்பர் வரைக்கும் டைம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வரைக்கும் செய்திகள் வந்து போயிட்டுருக்கு. இன்னும் வந்து இந்த டேட் தான் லிஸ்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரல. அதே மாதிரி இந்த ஸ்டாக்கோட நேம் மாறுவதற்கும் இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். அதாவது நவம்பரில் தான் ஸ்டாக்கோட நேமும் மாறும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கு. இது Tata motors கிட்ட இருந்து வந்த அப்டேட். சரி, ஓகே. இப்போ Tata motors பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இறக்கத்தை கொடுத்துருக்கு, 400 ரூபாய்க்கு வந்துருச்சு. என்ன ப்ரோ வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி பல பேர்கிட்ட இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஸோ இன்னும் வந்து பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ என்ன நடந்திருக்கு, டீமர்ஜ் நடந்திருக்கே தவிர மற்றபடி ஸ்டாக்ல பெரிய ஒரு கரெக்ஷன் இல்லை. 400 ரூபா அட்ராக்டிவாக வந்து தெரியலாம். ஸோ இந்த பங்கு இங்கேருந்து இன்னொரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கலாம்னு தெரியலாம். ரிசல்ட் வர வரைக்கும் காத்துருங்க. ஸோ அதே மாதிரி குளோபலாக வந்து நிறுவனத்தோட சேல்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகணும். ஸோ ஃபண்டமெண்டல் அப்படின்னு பார்த்தா எல்லாரும் வந்து இந்த பிஇ ரேஷியோ, புக் வேல்யூ அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் இல்லை. அது எல்லாத்துக்கும் மேலே அடிப்படையான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நிறுவனத்தோட ஆக்சுவல் பர்ஃபார்மன்ஸ் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை அடிப்படையாக வச்சு தான் இந்த பிஇ ரேஷியோ, புக் வேல்யூ இது எல்லாமே வந்து மாற்றத்துக்குரியதாக இருக்கும். ஸோ அடிஷ்னல், அதாவது இந்த ஃபண்டமெண்டல் வந்து மாறி இருக்கான்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு Tata Motorsல இன்னும் மாறல. ஸோ சில கம்பெனிஸ்லாம் குளோபலாக வந்து மாறி இருக்கு. பட் இன்னும் JLR பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரெஷர் வந்து ஓடிட்டு தான் இருக்குது. அதனால இந்த இடத்துல அவசரப்பட வேண்டாம் அப்படிங்கிறத நான் இப்பவும் உறுதியாக சொல்லுவேன். பட் மேபி இந்த Tata motors வந்து ஸோ இப்போ ஒரு நல்ல இறக்கத்தை கொடுத்துருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ ஒரு நல்ல ஒரு 40% பார்த்தீங்கன்னா டீமர்ஜ் பண்ணனால கொஞ்சம் இறங்கி இருக்கு. ஸோ 400 ரூபா கிட்ட இருக்கு, இது கொஞ்சம் நல்ல விலை அப்படின்ட்டு இந்த இடத்துல ஒரு பையிங் ப்ரெஷர் கிரியேட் ஆகலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேபி யாராச்சும் ஷார்ட் டேர்ம் அப்படிங்கிற பட்சத்தில் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறவங்க ஸோ இந்த Tata Motorsஐ இந்த இடத்துல வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். பட் லாங் டேர்ம்க்கான வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி நானும் இந்த ரேஞ்சில் வந்து டெஃபினட்டாக ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இது என்னுடைய நிலைப்பாடு Tata motors பொறுத்த வரைக்கும். ஸோ அங்கே பிஸ்னஸ் மாறாமல் இந்த இடத்துல நான் எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டேன். ஸோ குளோபலாக காம்படிஷன் அதிகமாகிட்டு இருக்கு. ஸோ நம்ம எப்பவுமே ஒரு ரிஸ்கான லெவலில் தான் முதலீடு அப்படிங்கிறதே வந்து பண்ணுவோம். ஸோ இன்னும் ஏன் இந்த இடத்துல மாறாமல் இருக்கோம்னா உலகத்தில் இருக்கக்கூடிய காம்படிஷன்னால தான் நம்ம மாறாமல் இருக்கோம். ஸோ இது வந்து என்னுடைய நிலைப்பாடு, திரும்ப வந்து நான் சொல்லிக்கிறேன். மேபி உங்களுக்கு ஏதாச்சும் தோணுச்சுன்னா நீங்கள் தாராளமாக அதன்படி வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ பண்ணலைங்கிறத இந்த இடத்துல நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ இது Tata motors பற்றியான அப்டேட். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் IPOவாக மாறின LG electronics இன்னைக்கு டெய்லியில் கெத்து போட்டுருச்சு. ஸோ நம்ம வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம், ஒரு நல்ல லிஸ்டிங் கெயின் இதே GMP காமிக்கிற மாதிரி ஒரு 30-35% பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தோம். பட் என்ன கிடச்சிருக்குன்னா ஆக்சுவலாக கிட்டத்தட்ட 50%, 51% பார்த்தீங்கன்னா ப்ரீமியமில் வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. 1720 ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு LG IPOவில் வந்து எக்ஸிட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வந்து ஏற்பட்டிருந்தது. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட வந்து சொல்லியிருந்தேன், வெறும் 3 லாட்டை மட்டும்தான் நான் வந்து ஹோல்டு பண்ண போகிறேன், பேலன்ஸ் பங்குகளை வந்து நான் விற்க தான் போகிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பேலன்ஸ் பங்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் 51% லாபத்தில் வந்து கொடுத்துட்டேன். ஸோ இந்த சும்மா இருந்த பணம் லிக்விட் ஃபண்டில் சும்மா இருந்தது, அதை எடுத்து இப்படி ஒரு ரவுண்ட் விட்டோம். ஸோ எங்கெங்கே அப்ளை பண்ணமோ நம்மளோட லக்கோ என்னமோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அலர்ட் ஆயிருச்சு. இந்த மாதிரி பலருக்கும் வந்து அலர்ட் ஆயிருக்கு. ஸோ இது எல்லாமே பியூராக லக்கு தான், இதில் எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியும் இல்லை. இன்னும் நான் கமெண்ட் செக்ஷனில் பார்க்குறேன், இந்த ப்ரோக்கரில் பண்ணால் நமக்கு அலர்ட் ஆகும், அந்த ப்ரோக்கரில் பண்ணால் அலர்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி மொதல் நாள்லேயே பண்ணணும், அதாவது இந்த ப்ரீ ஐபிஓலேயே வந்து அப்ளை பண்ணணும், இப்படி இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஸோ ஒரு மித்து தான். எல்லாம் அவங்கவுங்க என்னென்னமோ வந்து நினச்சிட்டு இருக்காங்க. பட் நான் லாஸ்ட்டு மார்க்கெட் க்ளோஸ் ஆகும்போது லாஸ்ட் ஒரு நிமிஷத்தில் 3:29க்கு ஒரு ஐபிஓ வந்து அப்ளை பண்ணேன். அதுவும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ எப்போ வேணால் நம்ம பண்ணலாம். அதுவும் நம்ம பர்டிகுலராக உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கடைசி நாளில் தான் நம்ம வந்து அப்ளைவே வந்து பண்ணுறோம். அதனால் ஸோ கடைசி நாளில் பண்ணினாலும் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா நான் தான். ஸோ அதனால் இது ஒரு பியூராக லக்கு தான். நம்ம வந்து ட்ரை பண்ணுறோம், கிடைச்சதுன்னா லக்கு, இல்லைன்னா இல்லை அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. அதே மாதிரி ஸோ ஒரு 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 13 லாட்டெல்லாம் நம்ம இப்போ வந்து அப்ளை பண்ணுறோன்னா ஸோ ஒரு லாட்டு தான் கிடைக்குமா இல்லை அதிகமாக கிடைக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்குது. ஸோ ஒரு லாட் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் மேக்ஸிமம் வந்து அதிகமாக இருக்கும். சம்டைம்ஸ் அதுவும் கூட கிடைக்காம போகும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராபபிலிட்டி தான். மேபி கிடைச்சா கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம். பட் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அண்ட் இந்த ஃபேமிலி அக்கௌண்ட்ஸு இவங்க பேரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கான வாய்ப்பு சதவீதம் பார்த்தீங்கன்னா அதிகமாகும். அதனால் டிஃப்ரெண்ட் பிளானில் உங்களுக்கு ஒரு 10-15 பேர் இருக்காங்க உங்கள் சர்க்கிளில் அப்படின்னா ஸோ அவங்க அக்கௌண்ட்டில் போட்டு நீங்கள் பாட்டுக்கு அப்ளை பண்ணி விடுங்க நம்பிக்கையான உங்கள் அக்கௌண்ட்டில். ஸோ மேபி கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது ஒன்று தான் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஐபிஓ வந்து அலர்ட் ஆகிறதுக்கான ஒரே ஒரு சான்ஸாக இருக்குது. ஸோ இப்போது எம்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2050 ரூபா வரைக்கும் இந்த எல்ஜி இந்தியா போகும் அப்படிங்கிற மாதிரி டார்கெட்டை செட் பண்ணியிருக்காங்க. இப்போது நம்ம வந்து சும்மா ஜஸ்ட் வந்து பார்ப்போம் வேல்யூவேஷன். ஸோ இப்போ வேர்ல்பூல் இது வந்து நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வேல்யூவேஷன் அப்படின்னு பார்க்கும்போது வேர்ல்பூலோட பிஇக்கு ஈக்குவலாக தான் இருக்குது. ஸோ 35 பிஇயில் பார்த்தீங்கன்னா இவங்க ஐபிஓ ப்ரைஸில் வந்தாங்க. 35 பிஇலேருந்து இப்போ இவங்களும் ஒரு 47 பிஇ கிட்ட பார்த்தீங்கன்னா எல்ஜியும் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் ரெண்டு நிறுவனமும் பார்த்தீங்கன்னா சேம் பிஇ ரேஷியோவில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் எல்ஜியோட மார்க்கெட் கேப் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி இப்போ வந்து ரீச் பண்ணிருச்சு. 94,000 கோடி கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஸ்டில் வேர்ல்பூலை காட்டிலும் குறைவான ஒரு வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இதனால தான் இந்த இடத்துல ஒரு 3 லாட் மட்டும் நான் வந்து ஹோல்டு பண்ணியிருக்கேன். மேபி மார்க்கெட் தப்பாக புரிஞ்சுட்டு கீழே கூட வந்து இறக்கலாம், அந்த ரிஸ்கெல்லாம் எனக்கு வேண்டான்ட்டு மட்டும்தான் ஸோ இந்த ஒரு முடிவை வந்து நான் எடுத்திருக்கேன். இதையும் நான் க்ளீனாக வந்து இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போவும் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா வேர்ல்பூலை காட்டிலும் அதிகப்படியான ஒரு லாபத்தை பண்ணக்கூடிய நிறுவனம். வேர்ல்பூல் பார்க்கும்போது இவ்வளோ நாள், அதாவது ஒரு வருஷம் ஒரு 4 குவார்ட்டரும் சேர்த்து இவங்க பண்ணக்கூடிய லாபம் பார்த்தீங்கன்னா எல்ஜியோட ஒரு குவார்ட்டர் ப்ராஃபிட்டுக்கு வராது. எல்ஜி ஒரு குவார்ட்டரில் 2200 கோடி பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு வருஷத்தில் 2200 கோடி பண்ணியிருக்காங்க. இவங்க வெறும் 300 கோடி பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன அளவுக்கு டிஸ்கவுண்ட்ல எல்ஜி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இதில் பார்க்கும்போதே வந்து தெரியும். ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம அனாலிசிஸ் பண்ணுறோம். எல்ஜியோட பிராண்ட் வேல்யூ என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இன்னும் வேல்யூவேஷன் கேப் இருக்குது, அதை ஃபில் பண்ணும் எல்ஜி அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் மேபி அது லேட் ஆகலாம். அந்த லேட் எனக்கு ஆகாதுன்ட்டு பேலன்ஸ் லாட்டை நான் புக் பண்ணியிருக்கேங்கிறத அகைன் கிளாரிஃபிகேஷன் உங்ககிட்ட கொடுத்துக்கிறேன். ஸோ இது எல்ஜி பற்றியான அப்டேட்டு. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணி விடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐஆர்இடிஏவோட ரிசல்ட் வந்திருக்கு.
ஸோ IREDAவோட இந்த குவார்ட்டர் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் வந்திருக்கு. பட் இது இன்னுமே வந்து ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக். இதுவும் பார்த்தீங்கன்னா எனக்கு IPOவில் கிடைச்ச ஒரு ஸ்டாக் தான். கொஞ்சம் பேருக்குன்னு பார்த்தீங்கன்னா சில குவான்டிட்டிஸ் மட்டும் வச்சிருக்கேன். பேலன்ஸ் எல்லாம் வந்து நான் ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணி எக்ஸிட் ஆகிட்டேன். இப்போது இந்த குவார்ட்டரில் 549 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் இதே குவார்ட்டரில் 388 கோடியாக இருக்குது. குவார்டர் அண்ட் குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய அசட் குவாலிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. பட் இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணால் அசட் குவாலிட்டி கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் இருக்குது. இந்த ஜென்சாலில் ஏதாச்சும் வந்து கலெக்ஷன் பண்ணாங்களா அப்படிங்கிறது நமக்கு இன்னும் வந்து எந்த தகவலும் வந்து கிடைக்கல. மேபி கிடைச்சதுன்னா அதையும் வந்து அப்டேட் பண்ணுறேன். பட் இந்த ஸ்டாக் ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக். இன்னும் IRFCயோட ரிசல்ட் இருக்குது, அதுவும் டெஃபினட்டாக ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக் தான். இந்த மாதிரி பங்குகளுக்கு நம்ம இவ்வளோ வேல்யூவேஷன் கொடுப்பது ரொம்ப வந்து தவறான ஒரு செயலுங்கிறத இந்த இடத்துல உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம ஊர் டெக்ஸ்டைல் நிறுவனங்கள் பார்க்கும்போது இப்போது அல்டர்னேட்டிவாக அமெரிக்காவை விட்டுட்டு யூரோப்க்கு வந்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் கஸ்டமருக்கு, யூஎஸ்ல இருக்கக்கூடிய கஸ்டமருக்கும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி இவங்கள இந்த ப்ராடக்டை வந்து செல் பண்ண போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது டெக்ஸ்டைல் செக்டர் பங்குகள் கிட்டேருந்து வந்து ஒரு செய்தியாக வந்திருக்கு. அடுத்தது RBL bank கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ UAE சேர்ந்த இந்த NBA அப்படிங்கிற ஒரு bank, second largest bank. So இவங்க பார்த்தீங்கன்னா இப்போது RBLல இருக்கக்கூடிய 51% பங்குகளை வாங்க போகிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இந்த RBL பார்த்தீங்கன்னா சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி இல்லாத ஒரு பங்கு என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ பிஸ்னஸும் ரொம்ப வந்து அப்படி இப்படின்னு தான் பண்ணுறாங்க. ஸோ NPA ரொம்ப அதிகமாக இருக்குது. இவங்களும் வந்து மற்ற இந்த சின்ன பேங்க் மாதிரி தான், பந்தன் பேங்க் இந்த மாதிரி கொஞ்சம் சொதப்பிட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த பங்கு ஒரு அருமையான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. காரணம் இந்த மாதிரியான ஒரு செய்தி தான். இந்த வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட டபுள் the ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு இந்த RBL bank. So 51% stack வாங்குறதுக்கான ஒரு அப்ரூவலை RBIயும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதனால் RBL bank நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முன்னாடியே பெரிய பெரிய ஆளுங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பங்கை பார்த்தீங்கன்னா ஏற்றி வச்சிருக்காங்க. பட் ஏறுதுன்னா சும்மா ஏறாது, ஏதோ ஒரு சம்பவம் இருக்கும், அதை பேஸ் பண்ணி தான் இந்த மாதிரியான ஏற்றமும் பார்த்தீங்கன்னா நடக்குது. பட் இந்த இடத்துலலாம் நம்ம கண்மூடித்தனமாக ரிஸ்க் எடுக்க முடியாது. உறுதியாக நமக்கு தெரிஞ்சதுன்னா தாராளமாக ரிஸ்க் எடுக்கலாம். ஸோ உறுதியாக தெரியாத இடத்துல நம்ம பெரிய ரிஸ்க்கை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம டெஃபினட்டாக வந்து புரிஞ்சுக்கணும். அடுத்தது ஸோ இப்போது கூகுள் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வந்து ஒரு $10 பில்லியன், இது நம்ம ஆல்ரெடி பார்த்த ஒரு செய்தி தான். இப்போ எதுக்கு திரும்ப எடுத்துகிட்டு வந்திருக்கோன்னா, இந்த டேட்டா சென்டர் ப்ராஜெக்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஒரு பெரிய 1 ஜிகாவாட் அளவுக்கான டேட்டா சென்டரை ஆந்திராவில் விசாகப்பட்டினத்தில் அமைக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது மூலியமா கிட்டத்தட்ட 1.8 லேக் ஜாப்ஸ் பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. GDPயில் ஒரு 10,000 கோடி பார்த்தீங்கன்னா ஆட் ஆகும் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ எவ்வளோ சீக்கிரமாக வந்து பண்ண போகிறாங்கன்னு தெரில. பட் இந்தியாவில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு FII இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கப்படுது. ஸோ இப்போதைக்கு கூகுள் பெரிய ஒரு முதலீடு பண்ணுறாங்க. ஸோ டிசிஎஸ் வந்து ஒரு டேட்டா சென்டர் அமைக்க போகிறாங்க. இதெல்லாம் தாண்டி நம்ம அம்பானி ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டேட்டா சென்டரை பார்த்தீங்கன்னா அமைக்க போகிறாங்க. ஸோ ரிலையன்ஸோட டேட்டா சென்டர் தான் பெரிய ஒரு டேட்டா சென்டராக அமையறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அவங்களுடைய பிளானே ஸோ 6 ஜிகாவாட் டேட்டா சென்டர் அமைக்கிறது தான் பிளானாக இருக்குது. பட் இன்னும் எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வருவாங்கங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பெட் அப்படின்னு பார்த்தா அது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தான். ஸோ மேபி திரும்ப வாய்ப்பு வரலாம். வாய்ப்பு வரும்போது நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணமோ அதே மாதிரி ஃபோக்கஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஸோ இவன் ஆகாதவன், அவன் வேண்டாதவன் அப்படின்ட்டுலாம் வந்து பார்த்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. ஸோ அப்படி பார்த்து முதலீடு பண்ணுனா இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கண்கூடாக வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு டிசிஷன் எல்லாம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பின்னாடி பெரிய ஒரு ஃபீல் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். அப்போ வந்து இதை வாங்கலாமா, நான் அன்னைக்கு மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டால் எந்த ஒரு பயனும் இல்லை. நிறைய டைம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து அனாலிசிஸ் பண்ணி ஒரு நல்ல டிசிஷனை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ நான் எடுத்துகிட்டு தான் இருக்கேன், எடுக்கிறத உங்க கூட ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ எப்போ பர்ஃபார்மன்ஸ் வருதோ அப்போ திரும்ப இதை பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி ஷேர் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.